ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம Sunday special egg gravy செய்ய போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சோன்னா நிறைய குவான்டிட்டி கிடைக்கும், எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த எக் கிரேவி சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணது தான். வாங்க எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த எக் கிரேவி செய்யறதுக்காக ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்க போகிறோம். கூடவே கரம் மசாலாவான பட்டை, கிராம்பு அண்ட் சோம்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இதை எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிய விடுவோம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கிரேவிக்கு ஜாஸ்தி டொமேட்டோ வேண்டாம், ஒரே ஒரு சின்ன டொமேட்டோ போட்டால் சரியாக இருக்கும். நமக்கு இந்த ஆனியன் நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியில் நம்ம டொமேட்டோ ரொம்ப ஸ்மாஷி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வணக்கக்கூடாது. கொஞ்சம் டொமேட்டோ பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மசாலாலேயே நம்ம வேணுங்கிறது எல்லாமே போட்டிருக்கிறதுனால இதுவே நல்ல டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மசாலா யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு கூட கிரேவி செய்யலாம். பட் இந்த எக் கிரேவிக்கு இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற இந்த மசாலாவை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவியில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கம்மி தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நமக்கு கொதிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ரா ஃப்ளேவர் எல்லாமே போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கிரேவி நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன்லேயே நம்ம வச்சுட்டு கலக்கி கொடுத்துடலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணோம்னா பொங்கிடும், அதனால் க்ளோஸ் பண்ண வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
நல்லா கலர் சூப்பராக ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு வருது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சுது அப்படின்னா நம்மளுடைய இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியண்ட்டான எக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எக் ஒன்று உடச்சி ஊற்றிக்குவோம். அதுக்குள்ளே ஆனியன், கருவேப்பிலை இலை, சால்ட்டு, பெப்பர் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை பேன்லேயோ இல்லை தவாலேயோ வந்துட்டு இதை ஒரு ஆம்லெட் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த கிரேவியில் ஆம்லெட் மாதிரி போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பாயில் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அழகாக இந்த குட்டி பேனில் ஆம்லெட் போட்டுக்க போகிறோம். நல்லா ஒரு பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி கூட நம்ம இதை பாயில் பண்ணி எடுக்கலாம். இது ஒரு நல்ல திக் கன்சிஸ்டன்சியில் நமக்கு இந்த ஆம்லெட் பாயில் ஆகி வரும். நமக்கு இது ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதை நம்ம நம்மளுடைய கிரேவியில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த கிரேவியில் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம அதில் அப்படியே சோக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த எக் கிரேவி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த கிரேவியில் நம்ம இந்த ஆம்லெட் போடுறதுனால கொஞ்சம் கிரேவி லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் இது சோக்காகி வரும்பொழுது நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும் இந்த கிரேவி. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதெல்லாமே போட்டுட்டும் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய கிரேவி நல்ல எக் ஃப்ளேவரோட நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம் அண்ட் சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபீஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு காத்துருங்க. Tata, bye bye.